அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோருக்கும் திருமண நாள் கொண்டாடுவோருக்கும் வாழ்த்துக்கள். இன்று பார்த்தீங்கன்னா நவராத்திரியோட முதல் நாள். அதுக்காக ஷார்ட்ஸ் ஒன்று போட்டிருக்கு, அதையும் பார்த்து பலனடைங்க. உங்களோட இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு அடுத்த பத்து நாளைக்கு நவராத்திரி பூஜைகள், ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு துர்கை, நிறைய சாமிகளுக்கான பூஜைகள் நடத்துது. அதாவது மலைமகள், கலைமகள், அலைமகள்னு ஒவ்வொரு கடவுளுக்கும், அதாவது பெண் தெய்வத்துக்கும் வழிபடக்கூடிய நாளாக தான் துர்கா பூஜை இருக்குது. இதை பத்து நாள் கொண்டாடிட்டு அதுக்கப்புறம் பதினா அதாவது கடைசியாக விஜயதசமின்னு நம்ம சாமி கும்பிடுறது வழக்கம். இதுக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஷார்ட்ஸ் வரும், அதை பார்த்து பலனடைகிறது நல்லது. அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நண்பர்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அது உங்களுக்கும் எங் எங்களுக்கும் ரொம்பவே உதவியாக இருக்கும். இப்போது இன்றைக்கி பஞ்சாங்கம் ராசி பலன் பார்க்கறதுக்கு தேதி பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை. திதி பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி காலையில் ஒன்று இருபத்தி நாலோட முடிஞ்சிருக்கு. அதுக்கு பிறகு பிரதம திதி இருக்குது. இது மறுநாள் காலையில் ரெண்டு ஐம்பத்தேழு வரைக்கும் இருக்குது. நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா காலையில் பதினொன்று இருபத்தாறு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்த நட்சத்திரம், அதாவது உத்தரம் நட்சத்திரம் இருக்குது. அதுக்கு பிறகு அஸ்த நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்தீங்கன்னா சுத்த யோகம். சூரிய உதயம் காலையில் ஐந்து ஐம்பத்தெட்டுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு ஐந்துக்கும் இருக்குது. நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து வரை, மாலை நாலு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி காலையில் ஒன்பது பதினைந்து முதல் பத்து பதினைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகுகாலம் திங்கட்கிழமை காலையில் ஏழு இருபத்தெட்டுலேருந்து எட்டு ஐம்பத்தொம்போது வரை இருக்குது. யமகண்டம் காலை பத்து முப்பதுலேருந்து பன்னெண்டு ஒன்று வரைக்கும் இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா பகல் ஒன்று முப்பத்தி ரெண்டுலேருந்து மூணு மூணு வரைக்கும் இருக்குது. அஸ்த நட்சத்திரத்தில் சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாள். சீமந்தம், திருமணம், குடமுழுக்கு, குளம் கிணறு வெட்ட, புது வீடு புக, அந்த மாதிரி எல்லா விஷயங்களும் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. பிரதம திதியை பொறுத்தளவுக்கு சுபகாரியங்களுக்கு ஏற்ற நாள் இல்லை. மரம், உலோகம் சம்பந்தமான விஷயங்களை செய்யலாம். பாய் முடியாது அந்த மாதிரி விஷயங்களை செய்யறதுக்கு உதவியாக இருக்கும். சுபகாரியங்களுக்கு ஏற்ற ஒரு திதியாய் வந்து பிரதம திதி கிடையாது. அதாவது அமாவாசைக்கு அடுத்த நாள் பாட்டிமன்றது எல்லாருக்குமே தெரியும். இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேஷ ராசிக்கு பெருமை, ரிஷப ராசிக்கு பாசம், மிதுன ராசிக்கு தடை, கடக ராசிக்கு ஆரோக்கியம், சிம்ம ராசிக்கு சாந்தம், கன்னி ராசிக்கு பெருமை, துலாம் ராசிக்கு நிதானம், விருச்சிக ராசிக்கு வெற்றி, தனுசு ராசிக்கு நன்மை, மகர ராசிக்கு சந்தோஷம், கும்ப ராசிக்கு ஆக்கம், மீன ராசிக்கு நன்மையாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக புத்திசாலித்தனமாக இன்னைக்கு பூஜையிலேருந்து ஒவ்வொரு வா நாளும் சாமி இறை வழிபாடு நல்லது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டா மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நல்ல ஒரு உற்சாகமும் வளர்ச்சியும் தெரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்ககிட்ட நிறைய மகிழ்ச்சி இருக்கிற நாளாக தான் இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்களில் உங்களோட திறமைகளும் உங்களோட செயல்பாடும் நல்ல ஒரு பலன் தர விதமாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் நல்ல ஒரு சிறப்பான அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். முன்னேற்றங்கள் நல்லா இருக்குது. நாள் முழுக்க சந்தோஷமும் நிறைவும் இருக்குது. பணவரவு நல்லா இருக்குது. மனசும் புத்தியும் தெளிவாக இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக தான் இருக்குது. நாளை சரியாக பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் சுபகாரிய முயற்சிகளில் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. உறவினர்கள் வருகையால் சந்தோஷம் அதிகமாகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை திறமையாக கையாளக்கூடிய நாள். நல்ல ஒரு புதிய வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கரெக்டாக பயன்படுத்திக்கிங்க. உங்களோட முயற்சிக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். வேலையிலையும் சரி, எதிர்கால வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி பதவி உயர்வுக்கான வாய்ப்புகளுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட அன்பாகவும் ப நல்ல ஒரு பா பாசத்தோடையும் பழகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உண்மையான உறவினை பகிர்ந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷமான தருணங்கள் இருக்கும். தனக்கூட ஒன்றா வெளியில் போகிறதுக்கும் முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கும் உகந்த நாளாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு திருப்தியாக இருக்கிற திருப்தியாக தான் இருக்குது. எந்த ஒரு குறைபாடும் இல்லை. வங்கி இருப்பு, சேமிப்பு வளர்றதை அதிகமாக்கிறத நீங்கள் பார்க்க கண்கூட பார்க்க முடியும். அதிக அளவில் சேமிக்க வாய்ப்பு இருக்குது. சின்ன சின்ன முதலீடுகளாக திட்டமிட்டு போடுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட அமைதியான அணுகுமுறை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. மேஷ ராசியை பொறுத்தளவுக்கு அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட திசை வடமேற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அக்காவாக இருக்காங்க. நாளை வந்து சுமூகமாக மகிழ்ச்சியாக ஜாலியாகவே கொண்டு போங்க. எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி. இன்னைக்கு வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகள்னால தேவையில்லாத விஷயங்கள் மனசுக்குள்ளே ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குது. திருப்தி இல்லாத குழப்பமான மனநிலையில் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அது நல்ல ஒரு திருப்தியாக தெளிவான பலனை கொடுக்காது. உங்களுக்கு இந்த அதிகமான கடின முயற்சியும் கடின உழைப்பும் இன்னைக்கு செய்கிற காரியங்களில் தேவை. குடும்பத்துக்குள்ளேயும் சரி கொஞ்சம் அனுசரித்து போகிறதும் விட்டு கொடுத்து போகிறதும் நல்லது. மனசில் ஏகப்பட்ட நெகட்டிவான எண்ணங்கள், மனசில் ஏதோ ஒரு கலக்கம் இருக்கிற மாதிரி இருக்குது. அதை ஒதுக்கி வைக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. தியானம் செய்யுங்க, கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு அது நல்ல ஒரு ஆறுதலை ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் அதிகமான வேலை இருக்கும். அது முறையாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா பிரச்சனை இருக்காது. இல்லைன்னா உங்களோட வேலைகளை நேரத்துக்கு முடிக்க முடியாது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பேர் கெட வாய்ப்பு இருக்குது. கவனமாக வேலைகளை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. ப கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தனக்கூட சாதாரணமான அணுகுமுறை மேற்கொள்ளுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுக்காதீங்க. உறவுல மகிழ்ச்சியை பராமரிக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்சமான சில விஷயங்களை செஞ்சு அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டிங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு கம்மியாக இருக்குது. ஆனால் பற்றாக்குறை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. பணத்தை நிர்வகிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, செலவுகளை அதிகமாக்கிட்டு பண விரயம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் இல்லை.
வீட்டில் குழந் குழந்தைங்களோட ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது உங்களுக்கு பதட்டத்தையும் கலக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் ஆரோக்கியத்தையும் குழந்தையோட ஆரோக்கியத்தையும் பார்த்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஏழு, அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா நீலம், அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா பகல் பன்னெண்டுலேருந்து ஒன்று, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அண்ணனாக இருக்கார். இன்றைக்கி அவர்கிட்ட சில முக்கியமான விஷயங்களை பேசுகிறதோ அவரோட ஆலோசனை கேட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. நாள் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு சிறப்பான நாள்னு சொல்லிக்க முடியாது. எடு எதை தொட்டாலும் சின்ன தடைகள், தாமதங்கள் இருக்குது. மனசுக்குள்ளே பாதுகாப்பு இல்லாத உணர்வு இருக்குது. செய்கிற காரியங்களில் செயல்கள்லேயே பயமே உங்களோட காரியங்களில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆன்மீகம் தொடர்பான பயணங்கள் மேற்கொள்கிறது நல்லது. கோயிலுக்கு போயிட்டு வர்றது கொஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு அமைதியும் ஆறுதலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். நாளை வந்து கொஞ்சம் நிதானமாக கொண்டு போங்க. யார் கூடயும் வாக்குவாதங்கள், விவாதங்கள்லாம் பண்ணாதீங்க. உங்கள் மனசில் இருக்கிற பதட்டங்கள், குழப்பங்களை அடுத்தவங்க கிட்ட காட்டி தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சலிப்பான நாளாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால வேலைகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைக்கு எந்த ஒரு பாராட்டும் அங்கீகாரமும் கிடைக்காது. வெறுமையாக வெறுப்பாக வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இன்றைக்கி நாளை தள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனசஞ்சலங்களை எதிர்கொள்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. துணை கூட தேவையில்லாமல் மகிழ்ச்சியை பராமரிக்காமல் தே வாக்குவாதம் விவாதம் பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. க பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பொறுப்புகள் காரணமாக செலவுகள் அதிகமாக செய்கிற மாதிரி இருக்கும். பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. பணத்தை கையாளும் போது தான் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். செரிமானம் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது. நேரத்துக்கு சாப்பிடுங்க. ஆரோக்கியமான உணவை சாப்பிட்றது நல்லது. காரமான உணவை தவிர்க்கிறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சிகப்பு, அதிர்ஷ்ட நேரம் மாலை ஐந்து மணிலேருந்து ஆறு, அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமாவாக இருக்கார். மாமா கூட இன்னைக்கு சில விஷயங்களை மனசு விட்டு பேசுங்க. நாளை வந்து பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. மனசில் இருக்க பயத்தை ஒதுக்க வேண்டியது, உற்சாகமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கடகராசி. நாள் உங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாகவும் உங்ககிட்ட நல்ல ஒரு சுறுசுறுப்பும் உறுதியும் நல்லா இருக்குது. சாதகமான நாளாக தான் இருக்குது. நென் உங்களோட நண்பரோட ஆதரவு இன்னைக்கு சில வி முக்கியமான விஷயங்களில் இருக்கிறது ரொம்பவே உங்களுக்கு சந்தோஷத்தையும் திருப்தியும் ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் குடும்பத்துக்குள்ளே இருக்குது.
நாளை வந்து மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி கொண்டு போகலாம். சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. வரவு நல்லா இருக்கும். குடும்பத்தில் பண வரவால் சந்தோஷமும் நிறைஞ்சிருக்கிற நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நாளை உங்களோட வேலைக்கான அங்கீகாரம் இன்னைக்கு நல்லாவே இருக்குது. உங்களோட திறமை பாராட்டப்பெறக்கூடிய வகையில் இருக்கும். உங்களோட திறமைகளையும் உங்களோட செயல்திறனையும் நல்ல ஒரு திருப்தியான வகையில் வெளிக்காட்டி அப்போ எதிர்கால வளர்ச்சிக்கு இந்த நாள் உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்கிற சில காரியங்களால் துணையோட பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமும் குறை நிறைவும் நல்லா நிறைஞ்ச நாளாக இருக்குது. இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்குது. சேமிப்பு அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. செலவுகளும் கட்டுக்குள்ளே தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அ தேவையான செலவுகளுங்கிறனால எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கடவுள் அருள் உங்களுக்கு நிறையவே இருக்குது. இன்னைக்கு அதிர்ஷ்டம் நிறைஞ்ச நாளாக தான் கடகராசிக்கு இருக்குது. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போகலாம். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா எட்டு, அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா வெள்ளை, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை ஏழு மணிலேருந்து எட்டு மணி. அதிர்ஷ்டமான உறவு தங்கை. அவங்க கிட்ட உங்களோட மனசில் இருக்கிற சில எண்ணங்களையும் எதுக்க போகிற புதிய முடிவுகளையும் பற்றி ஆலோசனை கேட்டுக்கிறது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். நாளை வந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டு போங்க. எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி உங்ககிட்ட வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் ஏதோ ஒரு மனசில் வருத்தமோ இழப்போ மனசில் ஒரு இழந்த மாதிரி ஒரு உணர்வு இருக்குது. உங்ககிட்ட ஆற்றலும் தன்னம்பிக்கையும் குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும். இது உங்களோட வளர்ச்சியை ரொம்பவே பாதிக்கிற மாதிரி இருக்குது. உங்ககிட்ட ஒரு தனிமையான உணர்வு இருக்குது. நீங்கள் எடுக்கிற எந்த ஒரு முடிவும் இன்றைக்கி எடுக்காமல் இருக்கிறது நல்லது. எதுவாக இருந்தாலும் தள்ளி போடுங்க. இன்றைக்கி எடுத்தீங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு எதிராக நெகட்டிவாக போய் முடிய வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக இன்றைக்கி நாளை ரொம்பவே பொறுமையாக கொண்டு போகிறது அவசியம். எந்த ஒரு குடும்பத்துக்குள்ளே சில பொறுப்புகள் காரணமாக பிரச்சனைகளும் சில வாக்குவாதங்களும் ஏற்படுற மாதிரி இருக்குது. பணப்பற்றாக்குறை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் தாமதங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வேலைகளை திறமையாக முறையாக திட்டமிட்டு ப்ரையாரிட்டைஸ் பண்ணி பண்ணிங்கன்னா நல்லது. வேலை நிலுவையில் நிற்க வாய்ப்பு இருக்குது. அது பிரச்சனைகளை ஏற்படுத்தாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் குறை காணக்கூடிய ஒரு நாள். அது ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனைகளையும் வாக்குவாதங்களையும் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. அதெல்லாம் தவிர்த்துட்டு சகஜமாக உங்கள் துணைக்கூட நட்பாக பேசி பழகுனீங்கன்னா நாள் உங்களுக்கு அமைதியாக போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை திருப்திகரமாக இல்லை. நீங்கள் எதிர்பார்த்த பண வரவு இல்லை. செலவுகள் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது. பொறுப்புகள் காரணமாக கட்டாய செலவுகள் இருக்குது. அதை சமாளிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியம் சிறப்பாக இல்லை. உங்களுக்கு பல்வலி இல்லைன்னா தலைவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். இன்னைக்கு உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா மூணு, அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா பதினொன்னுலேருந்து பன்னெண்டு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு அத்தை, அம்மா, எந்த வழியாக இருந்தாலும் அத்தையான உறவு உங்களுக்கு இன்னைக்கு சாதகமாக தான் இருக்குது. நாளை வந்து சிம்மராசிக்காரங்க நிதானமாக பொறுமையாக கொண்டு போனீங்கன்னா நல்லதாக இருக்கும். இல்லைன்னா பிரச்சனைகள் அதிகமாக சந்திக்க வேண்டியிருக்கேன் நல்லா இருக்குது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. உங்களுக்கு பொறுப்புகள் எல்லாமே இருக்குது. கொஞ்சம் தெளிவு இருந்தாலும் உங்கள் மனசுக்குள்ளே எண்ணம் புரியாத பதட்டங்கள் அதிகமாக இருக்குது, குழப்பங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு விஷயத்துக்கும் அதிக அளவில் உணர்ச்சி வசப்படாதீங்க. நாளை வந்து அமைதியாக கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. அது நல்ல பலனை கொடுத்தும். தெய்வீக பாட்டு கேட்குறதோ இல்லைன்னா கோயிலுக்கு போயிட்டு வர்றதோ உங்கள் மனசுக்கு ரொம்பவே ஆறுதலாக இருக்கும். எந்த ஒரு முக்கியமான முடிவும் எடுக்காமல் இருக்கிறது இன்றைக்கி நல்லது. குடும்பத்துக்குள்ளே கொஞ்சம் பொறுப்புகள்னால கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழலாம். அதெல்லாம் பொறுமையாக சூழ்நிலைகளை சமாளிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளை பதட்டமான சூழ்நிலை இருக்குது. உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட நல்லுறவை பராமரிக்க முடியாது. அவங்களால தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல ரொம்பவே கவனமாக நிதானமாக பாருங்கள். எந்த ஒரு விஷயத்துலையும் அவசரப்படாமல் திட்டமிட்டு தன்னிச்சையாக செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா புரிதல் ரொம்பவே கம்மியாக இருக்குது. நீங்கள் சொல்கிறது ஒன்று, அவங்க புரிஞ்சுக்கிற இது ஒன்றா இருக்கும். வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அதை கொஞ்சம் மௌனம் கடைப்பிடிச்சு பொறுமையாக அவங்களுக்கு எடுத்து புரிய வைக்க வேண்டியது அவசியம். அப்படி மீ மீறினா தேவையில்லாத வாக்குவாதங்களும் விவாதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை பெருசாகாமல் பார்த்துக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை இழுபறியாக தான் இருக்குது. பண இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. நிதி நிலைமையை கண்காணிக்க வேண்டியது அவசியம். செலவு செய்யும் போது பணத்தை கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஸ்கின் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தூக்கம் கெடுற மாதிரி இருக்கும். இனிப்பு இல்லைன்னா எண்ணெய் வகை பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்த்திங்கன்னா நல்லது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா கருப்பு, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை இரண்டு மணிலேருந்து மூணு மணி. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா தம்பியாக இருக்குது. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக கொண்டு போங்க. குழப்பங்கள் அதிகமாக இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாகாமல் நிதானமாக பொறுமையாக ஒதுங்கி போய்டுறது உங்களுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும் இந்த நாள். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா துலாம் ராசி. இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் பயமும் கலக்கமும் காலையிலேருந்தே இருக்குது. மனசுக்குள்ளே ஏதோ ஒரு இழப்புன்னு வெறுமை இருக்கிற மாதிரி இருக்குது. பண விஷயத்தில் பதட்டமும் ஒரு பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. நாளை வந்து ஒவ்வொரு விஷயமும் யோசித்து செய்ய வேண்டிய நாள். பதட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால, குழப்பங்கள் இருக்கிறனால எந்த ஒரு விஷயமும் தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக்க வேண்டியது அவசியம். நாளை பொறுத்தளவுக்கு துடிப்பாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்ககிட்ட வந்து நம்பிக்கையும் உறுதியும் அவசியமாக தேவைப்படுறது. எந்த ஒரு காரியம் செய்கிறதா இருந்தாலும் பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயமும் செய்யாதீங்க.
எதிர்கால நலன் கருதி எந்த ஒரு முக்கியமான முடிவும் இன்னைக்கு எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நாளை வந்து நிதானமாக பொறுமையாக ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிச்சு செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சும் சுமூகமான சூழ்நிலைகள் இல்லை. மனச முன் பலன்கள் பார்த்திங்கன்னா முன்னேற்றமானதாக இல்லை. செய்கிற வேலைகளில் பதட்டம் காரணமாக தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. அவசரப்படாதீங்க. நிதானமாக ஒவ்வொரு விஷயமா தவறுகள் இல்லாமல் கவனமாக செய்கிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட இனிமையாக பேசி பழக முயற்சி செய்யுங்க. உங்கள் மனசில் இருக்க பயமும் கலக்கமும் தொணக்கிட்ட கோபமாக காட்டுற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அப்படி முடியலன்னா நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி போயிடுறது நல்லதாக இருக்கும். நாளை வந்து பொறுமையாக தொணக்கூட கொண்டு போனீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் போகும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு மகிழ்ச்சிகரமாக இல்லை. எதிர்பார்த்த அளவுக்கு பண வரவு இல்லை. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா டபுளாக இருக்கிற மாதிரி இருக்குது. அது ரொம்பவே வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். சேமிப்புகள் கரைய வாய்ப்பு இருக்குது. கவனமாக செலவை கண்காணிக்க வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீரான ஆரோக்கியம் இல்லை. பதட்டமும் குழப்பமும் ஆரோக்கியத்தை நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படலாம். ஓய்வெடுங்க. நல்லா தூங்குறது நல்லது. உங்களோட அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள். அதிர்ஷ்ட நேரம் காலையில் பத்துலேருந்து பதினொன்று. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா சகோதரியாக இருக்காங்க. இப்போது விருச்சிக ராசியை பொறுத்தளவுக்கு இன்னைக்கு நாளை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உறுதியும் நல்லா இருக்கும். செய்கிற செயல்கள் காரியங்கள் அனுகூலமான பலன்களை கொடுக்குற மாதிரி இருக்குது. சந்தோஷத்துக்கு குறை கிடையாது. குடும்பத்தோட சந்தோஷமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு முன்னேற்றம். செய்கிற செயல்கள் காரியங்களில் அனுகூலமான பலன்கள். உங்களோட நல்ல ஒரு முக்கியமான முடிவுகளை எடுக்கிறதுக்கு நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. வளர்ச்சிக்குரிய நாள். லாபம் தொழிலில் அதிகமாக இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு சீராகவே இருக்குது. வேலைகளை சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட புத்திசாலித்தனமும் உங்களோட புதிய யுக்திகளும் இன்றைக்கி நல்ல ஒரு பேரும் அங்கீகாரமும் பெற்றுத்தர மாதிரி இருக்கும். உங்களோட முயற்சிக்கு எல்லாமே நல்ல மதிப்பு தர பலன்களை நாள் முழுக்க உங்களால் பெற முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நடக்க இருக்கிற சுப நிகழ்ச்சிகளை காரணமாக ரெண்டு பேரும் மனசு விட்டு உற்சாகமாக பேசி மகிழக்கூடிய ஒரு நாள். குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கிற நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு தொணக்கூட இனிமையான தருணங்களை அனுபவிக்க வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பண வரவு நல்லாவே மகிழ்ச்சிகரமாக இருக்குது. தேவைப்படுற அளவுக்கு பணம் உங்ககிட்ட இருக்குது. திருப்திகரமான நாள். சேமிக்கவும் அதிக அளவில் வாய்ப்புகள் இருக்குது. சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற ஆற்றல் காரணமாக தன்னம்பிக்கை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாக தான் விருச்சிக ராசிக்கு இருக்குது. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஐந்து. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா சாம்பல். அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா மாலை ஐந்து நாலு மணிலேருந்து ஐந்து மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மாமியாக இருக்காங்க.
இது எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாளை வந்து உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. எதை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. உற்சாகமாக நாளை கொண்டு போங்க. எதை பற்றியும் யோசிக்காமல் குழப்பிக்காமல் மகிழ்ச்சியாகவே இருங்க. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா தனுசு ராசி. நாள் உங்களுக்கு சிறப்பான நாள். முன்னேற்றங்களுக்கும் வளர்ச்சிக்கும் ஏற்ற ஒரு நாள். இன்னைக்கு நீங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாமே எதிர்காலத்துக்கு ரொம்பவே பயனுள்ளதாக அமையும். நாள் முழுக்க கொஞ்சம் எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு மகிழ்ச்சியும் திருப்தியும் நிறைஞ்ச நாளாக இருக்குது. விருந்தினர்களோட வருகை உற்சாகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தோட மனசு விட்டும் சந்தோஷமாகவும் என் நாள் முழுக்க இருக்க வாய்ப்பு இருக்குது. செய்கிற செயல்களுக்கு காரியங்களுக்கு நல்ல ஒரு பலன் தர விதமாக தான் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் நல்ல ஒரு சந்தோஷமான விஷயங்களை கேட்க முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சூழ்நிலைகள் உங்களுக்கு இனிமையாக இருக்குது. உற்சாகமான வாய்ப்புகள் இருக்குது. புதிய வேலை வாய்ப்புக்கான வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு வாய்ப்பையும் தவற விடாமல் பயன்படுத்திக்கிங்க. சிறப்பான நாள். எதிர்கால வளர்ச்சிக்கு உகந்த நாள். நீங்கள் இன்றைக்கி தொழிலில் அதிக லாபமும் வளர்ச்சியும் பெறக்கூடிய நாளாக தான் இருக்குது. முன்னேற்றங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட நீங்கள் மகிழ்ச்சியாக அவங்கள பாராட்டி அவங்கள வந்து மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகிறது துணையை திருப்திப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ரெண்டு பேரும் மறக்க முடியாத தருணங்களை பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்குது. ஒன்றா வெளியில் போக வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷங்களுக்கு குறையில்லாத நாளாக தான் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமையில் நல்ல ஒரு பலன் தர விதத்தில் அதிர்ஷ்டமான நிலை இருக்குது. சேமிப்பு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. எதிர்பாராத பண வரவு இருக்குது. சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்க நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பான ஆரோக்கியம். உங்ககிட்ட இருக்கிற உறுதியும் தன்னம்பிக்கையும் உங்களோட உற்சாகமும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை தனுசு ராசிக்கு. உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா ஒன்பது. அதிர்ஷ்ட திசை வடமேற்கு. அதிர்ஷ்ட நிறம் நீலச்சிவப்பு. அதிர்ஷ்டமான நேரம் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணிலேருந்து ஏழு மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அந்நியராக இருக்காங்க. நாளை வந்து ஜாலியாக எந்த ஒரு தடை தாமதங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பிரச்சனை இல்லாத நாளாக தான் தனுசு ராசிக்கு இருக்குது. நல்ல ஒரு பலன் தர விதமாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. கொஞ்சம் இன்னைக்கு உங்களுக்கு பொறுப்புகள் காரணமாக வருத்தங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் செய்ய நினைக்கிறது ஒன்று, ஆனால் நடக்கிறது ஒன்றா இருக்குது. தேவையில்லாத குழப்பங்கள் இருக்குது. பொறுப்புகளால் காரியங்கள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். எல்லா விஷயத்தையும் காலையிலேருந்தே திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. உங்களை நீங்களே அமைதியாக வச்சிருக்க வேண்டியது அவசியம். முடிஞ்சால் பாட்டு கேளுங்க, வெளியில் போங்க, லாங் டிரைவ் போங்க. மனசை அமைதியாக வச்சுக்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதை செய்யுங்க. பெருசாக உங்களை நீங்களே வருத்திக்காதீங்க. நீங்கள் வருத்திக்கிட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. அது அடுத்தவங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை தான் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு மன வருத்தங்கள் அதிகமாக வாய்ப்பு இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பதட்டமான சூழ்நிலைகள் இருக்குது. ஓய்வெடுக்க நேரம் கிடையாது. செய்கிற வேலைகள் செய்ய வேண்டிய வேலைகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் ப்ரையாரிட்டைஸ் பண்ணி வேலைகளை முறையாக செஞ்சு முடிக்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட குழப்பமான உணர்வுகளை துணைக்கிட்ட அதை வித்தியாசமாக வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்க முயற்சி செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை செஞ்சிங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் அமைதியாக நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி குடும்பத்துக்காக அதிக அளவில் பணம் செலவழிக்கிற மாதிரி இருக்குது. வரவு என்னவோ கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் காரணமாக நிதி நிலைமையை சமாளிக்க ரொம்பவே கஷ்டம். பணத்தை செலவுகளை கண்காணிங்க, சமாளிக்க வேண்டியது ரொம்ப பார்த்து செய்யுங்க. இல்லைன்னா வீண் விரயமாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக தோல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முதுகு வலி ஏற்படலாம். உங்களோட மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட அதிர்ஷ்ட எண் பார்த்தீங்கன்னா இரண்டு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா கிழக்கு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். அதிர்ஷ்ட நேரம் காலை எட்டு மணிலேருந்து ஒன்பது மணி வரை. அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா மைத்துனனாக இருப்பாங்க. ம முடிஞ்ச அளவுக்கு பதட்டம் இல்லாமல் பொறுமையாக நாளை கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா கும்பராசி. உங்களுக்கு காலையிலேருந்து ஏதோ ஒரு மன வருத்தம், குடும்பத்துக்குள்ளே தேவையில்லாத சலசலப்பு, எந்த ஒரு விஷயத்துக்கும் வாய் திறக்காதீங்க. சூழ்நிலைகளை பார்த்து பொறுமையாக புத்திசாலித்தனமாக கையாளுங்க. எதிர்பாராத நெகட்டிவான பலன்களை எதிர்பா நடக்கிற மாதிரி இருக்கும், கவனங்க. அதே மாதிரி நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நிறைவேறாமல் போக வாய்ப்பு இருக்குது. அதுக்கு கவனமாக கையாள வேண்டியது அவசியம். உங்களோட திட்டங்களை உறுதியோடு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். மனசை அமைதியாக வச்சுக்க கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஸ்லோகங்கள் சொல்கிறதும் ஆன்மீக ஈடுபாடும் நல்லதாக இருக்கும். உறவுகளுக்குள்ள தேவையில்லாத பிரச்சனைகளை எழுப்பாதீங்க. பேசும்போது வார்த்தைகளை ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலைகளில் ரொம்ப விவேகமாக செயல்பட வேண்டியது அவசியமாக இருக்கும். உங்களோட பதட்டமும் குழப்பமும் வேலைகளில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட வேலை செய்கிறவங்களோட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால தன்னிச்சையாக உங்களோட வேலைகளை கவனமாக செய்யுங்க. எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்காதீங்க. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட கோபத்தையும் எரிச்சலையும் காட்டுற மாதிரி இருக்குது. அது உறவுல நல்லிணக்கத்தை பாதிக்கும். புரிதல் குறையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு துணைக்கிட்ட பொறுமையாக மனசு விட்டு பேசுனீங்கன்னா சில பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் அவங்களுக்கு புரிதல் அதிகப்படுத்துறதுக்கும் உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இன்றைக்கி கம்மியாக தான் இருக்குது. ஆனால் செலவுகள் பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதுவும் தேவையில்லாத செலவுகள் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். செலவுகளை கண்காணிங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி, உடல் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சளி, இருமல் அந்த மாதிரியும் பிரச்சனை இருக்க வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஏழு. அதிர்ஷ்ட திசை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு. அதிர்ஷ்ட நிறம் பார்த்தீங்கன்னா பச்சை கலந்த மஞ்சளாக இருக்கும். அதாவது நேரம் பார்த்தீங்கன்னா மாலை மூணு மணிலேருந்து நாலு மணி வரை. உறவு பார்த்தீங்கன்னா சித்தப்பாவாக இருக்காங்க. நாளை நிதானமாக கொண்டு போகிறது நல்லது.
அடுத்த ராசி கடைசி ராசினா மீன மீன ராசி. உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. காலையிலேருந்து ஜாலியாக மகிழ்ச்சியாக கொண்டு போவீங்க. நல்ல பலன்கள் தரக்கூடிய சிறப்பான நாள். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்குது. விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்ல ஒரு ரொம்பவே சாதகமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி புதிய நண்பர்களும் நல்ல நண்பர்களும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தோட மகிழ்ச்சியான தருணங்களை அனுபவிக்கலாம். துணைக்கூடியும் ஒன்றா வெளியில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. இது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு வளர்ச்சியும் எதிர்கால வளர்ச்சிக்கு முடிவெடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை இடத்துல நல்ல ஒரு முன்னேற்றகரமான பலன்கள் கிடைக்கும். கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு திருப்தி அளிக்கிற மாதிரி இருக்குது. வேலை விஷயமா பயணங்கள் இருக்குது. அது மூலிமா நல்ல ஆதாயம் இருக்குது. வளர்ச்சிக்கும் முன்னேற்றத்துக்கும் ஏற்ற ஒரு நாளாக இருக்குது. செய்கிற வேலைகளில் சிறப்பான பலன்கள், அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட அன்பை வெளிப்படுத்துகிற நாளாக தான் இருக்கும். ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லுறவு நல்லாவே இருக்குது. இனிமையான தருணங்கள் இருக்குது. மகிழ்ச்சியாக ஜாலியாக வெளியில் போயிட்டு வாங்க. சில முக்கிய முடிவுகளை எடுக்கிறதுக்கு இந்த நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்கும். எதிர்பாராத பண வரவு இருக்குது. உங்களோட வேலைக்கான கூடுதல் பணமோ ஊக்கத்தொகையோ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு ரொம்பவே திருப்தியாக இருக்கும். சேமிக்கவும் அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நாள் முழுக்க அதிக ஆற்றலோடு இருப்பீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மீன ராசிக்கு வளர்ச்சிக்கும் சந்தோஷத்துக்கும் நிறைவான நாளாக தான் இருக்குது. உங்களோட அதிர்ஷ்டம் பார்த்தீங்கன்னா ஆறு, அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட நிறம் ஊதா, அதிர்ஷ்ட நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு மணிலேருந்து இரண்டு மணி மதியம். அதிர்ஷ்டமான உறவு பார்த்தீங்கன்னா அம்மா அம்மா வழியில் இருக்கிற எல்லா உறவும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. உங்களோட பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கும் நாளை மகிழ்ச்சியாக கொண்டு போகிறதுக்கும் அம்மாவோட ஆலோசனை கேட்டு கொண்டு போங்க. நாளை சந்தோஷமாக மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இனிமையான நாளாக அமைய வாழ்த்துக்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Notifications, all kind of notifications fix பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லைக் பண்ணுறவங்க ஹைப்புன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வீடியோக்கள் நல்லாவே ரெகுலராக வரும். நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அதையே பார்த்து பலனடைகிறது நல்லது. நீங்கள் நிறைய பேர் டைரெக்டாக சேனல்லேருந்து பார்க்குறீங்க, நோட்டிஃபிகேஷனை வச்சு பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கும் நல்லது. ரெகுலராக நீங்கள் வர வர எங்களுக்கும் புதுசாக புதிய புதிய விஷயங்களை போடுறதுக்கு உந்துதலாக இருக்கும். எங்களுக்கு உங்களோட ஆதரவு ரொம்பவே இருக்குது, அதையும் நாங்கள் மதிக்கிறோம். உங்களோட நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்களுக்கும் இந்த சேனலை ஷே ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு தொடர்ந்து இந்த சேனலை வாட்ச் பண்ணுங்கள். புதிய விஷயங்கள் என்ன வேணும் அப்படின்னாலும் அதை கமெண்ட்டில் சொல்கிறது நல்லது. அதை செய்ய தயாராக இருக்கும். நன்றி, வணக்கம்.